Bigg Boss unseen promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பிக் பாஸ் இப்போ புதுசா ஒரு டாஸ்க் எடுத்துட்டு வந்திருக்காரு. ரெண்டாவது டாஸ்க் பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சுல, அதுல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இல்லை, சரியா வரல, அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து ஒழுங்கா ஒட்டல, டீம் ஒழுங்கா வேலை பார்க்கலன்றதால அந்த டாஸ்க்கை அப்படியே மடிச்சு கிடிச்சு டஸ்ட்பின்ல போட்டு அப்படியே மூடி விட்டாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு. இப்போ இந்த டாஸ்க்கு கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதுல குறிப்பா ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை விக்ரம் மற்றும் அரோரா பண்ணியிருக்காங்கன்றதான் தகவல். அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். லைவ்ல ஒரு பக்கம் சாண்ட்ரா உனக்கு குறும்படம் இருக்கு, சாண்ட்ரா குறும்படம் இருக்கு அப்படின்ற மாதிரி வினோத் பேசிட்டு போன தருணங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் மக்களே. ஸோ போன வாட்டி அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் வச்சாங்களே, பாதிலேயே அது ஒழுங்கா ஒட்டலை, ட்ரெஸ் எல்லாம் ஒட்டலைன்றதுக்காக அதை கேன்சல் பண்ணிட்டு நான் திரும்ப கூப்பிட்றேன்னு பிக் பாஸ் சொன்னார்ல. இப்போ அடுத்த டாஸ்க் ஒன்று வருது. என்னன்னா ஆக்டிவிட்டி ரூமுக்கு ஒவ்வொரு டீம்ல இருந்து 2 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 2 பேர் டான்ஸ் ஆடுறதுக்காக உள்ள போனோம். உள்ள போயிட்டு 5 பாடல்கள் ப்ளே பண்ணுவாங்க. எப்படி 5 பாடல் ப்ளே பண்ணுவாங்க? ஒரு டீமுக்கு 5 பாடல். அதுல வாயை கட்டிடுவாங்க. ஸோ வாயை கட்டிட்டா லிப் மூமெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ லிப் மூமெண்ட், ஸோ வாயை கட்டிட்டு அவங்க டான்ஸ் ஆடணும். அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்இடியில் போடுவாங்க. ஸோ ஆக்டிவிட்டி டான்ஸு எல்இடி, அந்த சாங்குக்கு அவங்க ஆடும்போது அந்த ஒரு மூமெண்ட்டை வச்சு வீட்டுக்குள்ள இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் வந்து அந்த பாட்டை கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த 5 பாட்டில் எந்த டீம் அதிகமாக கண்டுபிடிக்குதோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றதான் டாஸ்க்கு. இதுல அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால அந்த ஒரு பாட்டு விக்ரம் மற்றும் யாரு அரோரா போறாங்க அதுல. ஸோ அது உள்ள போயிட்டு இங்க கண்டுபிடிக்கிறது யாருன்னா சுபிக்ஷா மற்றும் எஃப்ஜே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 2 பேரும் உள்ள போய் டான்ஸ் ஆடுறாங்க. கிட்டத்தட்ட தகவல் வந்த தகவல் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, அந்த 5 பாடல் கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க மோர் தென் 2 ஹவர்ஸ், ரெண்டுக்கு மேற்பட்ட 2 மணி ஐயோ 2 ஹவர்ஸுக்கு மேல. ஓகே, 2 மணி நேரமா? ஆமா, 2 மணி நேரம். நானே கன்ஃபியூஸ் ஆயிடுறேங்க இந்த சாண்ட்ரா பார்த்து பார்த்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிருது. 2 மணி நேரம் மேல் டான்ஸ் ஆடி இருக்காங்க அரோரா மற்றும் விக்ரம். பயங்கரமான வைபு, பயங்கரமான ஒரு வைபை கொடுத்துருக்காங்கன்றது. இது ஒரு பெரிய 1 ஹவர் எபிசோட்ல இது எப்படி காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து ஓட்டிங்ல அரோராக்கு பூஸ்ட் ஆகும் அப்படின்றதான். ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம். 2.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேல டான்ஸ் ஆடணும்னா பெரிய விஷயம் இல்லை, அது பண்ணியிருக்காங்கன்றதுதான். 2.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேல. ஓகே, அப்படி ஒரு போஸ்டர் வந்துச்சு. அந்த போஸ்ட்ல இருக்கிற அப்டேட் தான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணேன். இது ஒண்ணு. அடுத்ததாக இது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது இல்லையா? ஸோ வினோத் சாண்ட்ரா, அப்போ அந்த ப்ரோமோ 1 அந்த சாண்ட்ரா தான் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் பார்வதி சொல்றாங்க, இப்போ இதுல உனக்கு என்னதான் ப்ராப்ளம் சாண்ட்ரா, ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வா, இப்போ இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமா இல்லை இதுல இருந்து வரணுமா அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல முடிவு வேணும், நான் யாருக்கிட்டே பேசாம இருக்கிறேன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அடுத்தவங்களை பத்தி பேசாம நீங்க இருக்கணுங்க. நீங்க பின்னாடி போயிட்டு அடுத்தவங்களை பத்தி பேசி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு முடிவு தெளிவா எடுக்கணும். அவங்க ரெண்டாம் கட்டமா முடிவு எடுத்தா ஒரு பிளே பண்றாங்க, அது கிளியரா தெரியுது. பார்வதி கண்டுபிடிச்சிட்டா, ஏன்னா பார்வதியோட பிளே தானே அவங்க பண்றாங்க அப்படின்றது பார்வதியே தெரியுது.
அப்ப என்ன பண்றாங்க, வினோத் போய் பேசுறாரு, இந்த மாதிரி ஒட்டுமொத்த வீடுமே ஒரு பக்கம் இருந்தா நான் மட்டும் ஒரு கேப்டனா வந்து அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும், பல பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் நான் கேட்கணும்ல சாண்ட்ரா, அதெல்லாம் கேட்கறதா செய்ய முடியும், ஒரு கேப்டனா நான் இதெல்லாம் கேட்கலாம், இது கேள்வி கேட்பாங்க, வேற வழி கிடையாது, அதனால தான் நான் வந்து கேட்கறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஓ வீக்கெண்ட்ல இதை பத்தி பேசுவாங்க, வீக்கெண்ட்ல இதெல்லாம் பண்ணுவாங்கன்றதுக்காக பயத்துக்காக பேசுறீங்களா, யாரும் இங்க பயப்படல கியப்படலன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அவங்க பொறுத்தவரையும் ஏதாவது டிவியேட் பண்றதுக்கே பேசுற மாதிரி இருக்கு. இதுல குறிப்பா காலையிலேயே கனி வந்து ஒரு பேசி ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக இவங்களே மாத்தி பேசுறது தானே, யாரும் என்கிட்ட பேசுறதுக்கு வரலன்றாங்க. அதுக்கப்புறம் கனி வந்து பேச வந்ததுக்கு அப்புறம் நான் பேச முடியாதுன்றாங்க, நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்றாங்க. ஸோ இவங்களே தன்னை நிறைய இடத்துல அப்படியே கான்ட்ரடிக்ட் பண்றாங்க சாண்ட்ரா அப்படின்றது நம்மளால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ சாண்ட்ராவோட லிஸ்ட் போக போக பெருசாகுது. வினோத், சபரி, அரோரா, கனி, விக்ரம், இப்படி லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்குது. அந்த மாதிரிதான் இருக்கு. ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, வினோத் வந்து நீங்க அவரை பார்த்து பேசலன்றாங்க, நீங்க அவங்க முகத்தை பார்த்து பேசலன்றீங்க, இதெல்லாம் இல்ல, நான் வேணா ப்ரூவ் பண்றேன், கனியை கூப்பிட்டு பார்க்கலாமா, கூப்பிட்டு ப்ரூவ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கனியை கூப்பிடுறாங்க. கனியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் அங்க நின்றுட்டு இருந்தீங்க, எப்படி கனி சொல்லிடுறாங்க, நீங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தீங்க, நான் ரெண்டு பேரையும் பார்த்து மாறி மாறி தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்றத கனி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஓகே, ஸோ அவங்க ஒரு உடனே வந்து என்கிட்ட தான் கத்திட்டு, அவர் என்கிட்ட தான் கத்திட்டு இருந்தாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. யாரு என்கிட்ட தான் கத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. ஓகே, நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் கப்பை கழுவி வைங்க அப்படின்றதாங்க நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வினோத் சொல்றாரு. ஸோ அப்ப கனி சொல்றாங்க, நான் அவங்க மூஞ்ச பார்த்து தான் பேசுறேன், பார்க்காமலாம் இல்லை, மூஞ்ச நேரா பார்த்து தான் பேசுறேன் அப்படின்றதையும் கனி சொல்லிடுறாங்க. அப்போ உடனே என்ன சொல்றாங்க, கனி வந்து மூஞ்ச பார்த்து பேசணும்னு சொல்றாங்க. இவங்க மூஞ்சே பார்த்து பேசலன்ற மாதிரி சாண்ட்ரா சொன்னாங்க. ஆனா இங்க கனி மூஞ்ச பார்த்து பேசணும், ரெண்டு பேரும் மூஞ்ச மாத்தி மாத்தி பார்த்து தான் பேசணுன்றது ரிசீவ் ஆயிடுச்சு. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, உங்களோட வினோத் நீங்க இப்ப பேசுறீங்களே அந்த டோனு சரியில்லை வினோத், அந்த டோன் மாதிரி அங்க பேசலன்ட்டு. ஏம்மா இப்போ நீ மூஞ்ச பார்த்து பேசல, இதெல்லாம் பேசலன்றதான் வருது, இப்ப எங்க இருந்து டோன் வருது எனக்கு புரியல, பிரச்சனை வேற, சடனா இந்த டோன்ல நீங்க பேசலன்ற மாதிரி எடுத்துட்டு வராங்க. சோ இது வரைக்கும் சாண்ட்ரா இப்போ வரையும் டோன் எடுத்துட்டு வரல. அங்க கனிக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை சீ தான் பிரச்சனையா இருந்தது. அது சீ பிரச்சனை எத்தனை வந்தா கூட ஓகே, சீ கிடையாது, அந்த முகத்தை பார்த்து பேசலன்றது கனியோட பிரச்சனை எத்துன்னு வந்தாங்க. முகத்தை பார்த்து தான் பேசணுன்ற மாதிரி கனி ப்ரூவ் பண்றாங்க. அதை விட்டுட்டு டோனுக்கு வந்துட்டாங்க. அடுத்து என்னம்மா நீ ஒவ்வொன்றுத்துக்கு ஜம்ப் அடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. டோனு பிரச்சனை அது அப்படியே கனி இங்கேருந்து நான் என்ன பண்றேன் கேட்டிருக்காங்க, இங்க பாருங்க, நான் எதுவே கண்டுக்கவே இல்லை, நான் கண்ணால பார்த்தேன், அவங்க சொல்றது பொய்யா இல்ல நாங்க கண்ணால பார்த்தது பொய்யா, ஸோ ரெண்டுமே உண்மைதான், இப்பெல்லாம் சொல்ற யாரும் பொய் சொல்லன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாரு. அதை தாண்டி நீங்க கழுவி தள்ளிட்டு கழுவி வச்சுட்டு போலான்னு தான் நான் சொன்னேன், நான் வேற எதுவுமே பேசலங்கன்ற மாதிரி வினோத் சொல்றாரு. உடனே இவங்க கனி என்ன சொல்றாங்கன்னா, நான் கூட அந்த பிளேட்டு கழுவாருது பார்வதி தான் நினைச்சேன், ஆனா பார்வதிலாம் அப்படி பண்ணல, அதனாலதான் அட்ரஸ் பண்ணி கேட்க சொன்னேன் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ என்னோட கான்வர்சேஷன் உங்ககிட்ட எப்படி என்னோட கான்வர்சேஷன் வினோத் கிட்ட இருந்தது, அதனாலதான் அவங்க அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. வினோத் கிட்ட பேசிட்டு இருந்தாங்களா அவாய்ட் பண்ணிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கவே இல்லைன்னாங்க. வினோத்தை பார்த்தா அதனால அவங்கள பார்க்கலன்றாங்க. எப்போ என்னென்ன டைலாக் எப்போ போடுறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்கு. ஓகே, உடனே வந்து நீங்க கனிக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலங்க, அதுதாங்க நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி நீங்க கனிக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலங்க, அதான் நான் சொல்லுவேன். இல்ல நான் சொல்லிட்டு போக 2 மினிட்ஸ் ஆகாது, எப்படி 2 மினிட்ஸ் ஆகாது, இதெல்லாம் ஆகாதுன்ற மாதிரி தான் நீங்க பண்ணீங்க அப்படின்றதையும் ஓப்பனா சொல்றாரு. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நான் கொத்தமல்லி இருக்கு, அதை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவங்க கழுவிட்டு இருந்தாங்க, அதனால ஒரு பேசிக் மேனர்ஸா நான் அப்படி பண்ணேங்க அப்படின்னு. ரூல் போட்டாச்சுங்க, ரூல் படி நீங்க போய் கழுவி வச்சிருக்கணும், அது கழுவி வைக்காம இருந்தது நீங்க தான். ஓகே, உடனே என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல வாய்ஸ், உங்க வாய்ஸ் அப்படி கிடையாது. எங்க நான் வாய்ஸை ரைஸ் பண்ணி என்னோட டோன்ல, கோவத்துல அந்த டோன்ல தாங்க பேசியிருப்பேன், அது பிரச்சனை கிடையாது. இப்ப என்ன பிரச்சனை இது வந்து உடனே இப்போ அதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரா? இப்போ அங்க ஒரு டோன் மாறி இருக்கும், கானாவனத்தை பேசும்போதே சடனா டோன் ஷிஃப்ட் இருக்கும். அந்த டோனை பத்தி இப்போ இந்த டோன் தானே எங்க டோனு பிரச்சனை இல்லை. உடனே வந்து ஓ இப்போ டோனு கிடையாது, இப்போ அடுத்து கேரக்டர்ல வரீங்களான்ட்டு. ஸோ அவங்களே டோன் எடுக்கிறாங்க, அவங்களே அடுத்து கேரக்டர் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களாவே ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கேருந்து ஜம்ப் பண்றாங்க டோனுக்கு, அங்க மாட்டிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கேருந்து ஜம்ப் பண்ணி கேரக்டருக்கு வராங்க. என்ன இது? உடனே கானா என்ன சொல்றாரு, இங்க பாருங்க கேமரா இருக்கு, சாட்சி இருக்கு, அடையாளம் இருக்கு, குறும்படம் போய் வாங்க, நான் ஏன் பொய் சொல்லணும், நான் பொய்யே சொல்ல முடியாது, பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாதுன்றதை ஓப்பனா சொல்லிட்டார் கானா வினோத். குறும்படம் வீக்கெண்ட்ல கேட்கலான்ற மாதிரி அடிச்சிட்டார். உடனே குழந்தை மேல சத்தியமா நான் அப்படி பேசல, டோனு தாங்க, குழந்தை மேல சத்தியமா நீங்க இந்த டோன்ல பேசலன்னு சத்தியமா பண்றாங்க. உடனே இவர் வேற அமித் அஃபென்சிவா இருந்து, ஆமா அஃபென்சிவா பண்ணாருங்க, எனக்கு ரொம்ப இருந்துச்சுங்க அப்படின்னு. உடனே இல்ல அவர் வந்து கவனமா வினோத் இப்படிலாம் இருந்திருப்பாரு, வினோத் மேல வந்திருக்கும், இதெல்லாம் இருந்திருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. தள்ளிட்டு போய் வாஷ் பண்றதுக்கு எவ்வளவு நேரங்க பிடிக்கும் போது ஏங்க இப்பெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போது இதுல அப்படியே ஷிஃப்ட் பண்ணி வினோத் மேல பழி, நீங்க வந்து இப்ப நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, மாத்தி மாத்தி ஒரு இடம் விட்டு ஒரு இடம், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாத்தி மாத்தி வந்து இப்ப என் மேலேயே நீங்க பழி போடுறீங்க, நான் கேட்ட கேள்விக்கும் இப்பயே நீங்க மாத்தி பேசுறீங்க, ரொம்ப இது சம்பந்தமே இல்லாம இருக்குது. ஸோ இப்போ நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், அவங்க நீங்க முகத்தை பார்த்து பேசலன்றதை நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், கனியை கூப்பிட்டேன், ப்ரூவ் பண்ணிட்டேன், அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நான் பேச விரும்பலன்ற மாதிரி கம்முன்னு போயிட்டார், கிளம்பி போயிட்டார். ஏன்னா அவங்க கனியை பார்த்து இவங்க பேசலன்றதான் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சாரு, சாட்சி காட்டணுன்றாரு, அதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. இவங்க அதுக்கப்புறம் டோன் எடுத்துட்டு வராங்க, கேரக்டர் எடுத்துட்டு வராங்க, எல்லாம் எடுத்துட்டு வராங்க, எல்லாமே எடுத்துட்டு வராங்க. இதுல குறிப்பா எஃப்ஜே உள்ள போயிட்டு இவங்களுக்கு 25 நாள் அவங்க கூட இருக்கிற ஃபேமிலி கூட இருக்கிற வாய்ப்பு கிடைச்சது, நமக்கு ஏதாவது கிடைச்சதா, நமக்கு ஏதாவது இருந்ததா, என்னதுங்க இது, எல்லாமே தெரிஞ்சு தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க, இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்குங்க, என்னால ஒத்துக்கவே முடியாதுங்க அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. ஸோ அவங்க மட்டுமே அந்த இதுக்கு ஷோக்கு போயிட்டு ரைட் அண்ட் லெஃப்ட், லெஃப்ட்ல அவங்க நிற்கணும், ரைட்ல அவங்க ஹஸ்பண்ட் நினைக்கணும்னு வந்தாங்களா, அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம், சும்மா வந்திருக்கோம் அந்த கேம் விளையாடுறதுங்கன்ற மாதிரி எஃப்ஜே உட்காந்து பேசிட்டு இருந்தான். இதுதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.